ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நான் சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போய் டைம்ஸ் ரொம்ப அவங்க கூட பேசிக்கிட்டே இருந்து எனக்கு டைம் சரியா போச்சு. அவங்களும் சரி, அவங்க ஹஸ்பண்ட் சரி, அவங்க வந்து நல்லா பேசிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் காமிச்சிருப்போம். அவங்க வீட்டில் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்தது. பாப்பா டிராயிங்லாம் பண்ணி வச்சிருந்தா. பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் இவ்வளோ தூரம் கூப்பிட்டு நம்ம கூட பேசி சந்தோஷமா இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் எல்லாத்தோட வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன். காலைல கூட ஒரு சிஸ்டர் திண்டுக்கல்ல இருந்து நமக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து கால் பண்ணி பேசுறதே வந்து பெரிய விஷயம். யாருங்க இந்த காலத்துல வந்து ஒருத்தங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசணும்னு நினைக்கிறாங்க? ஃபேமிலி சொந்தக்காரங்களே நம்மளுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசாத போது முகமே தெரியாத ஒருத்தவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எனக்கு வந்து நானே சில சப்ஸ்கிரைபர் ஃபோன் பண்ணி பேசுவேன் எனக்கு தோணும் போதெல்லாம். எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி எல்லாரும் பேசுறாங்கிறாங்களா அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. காலைல நீங்க பேசிட்டு இருக்கும்போது நம்ம சப்ஸ்கிரைபர் ரேணுகா சிஸ்டர் நீங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க வச்சிட்டீங்கல்ல, அப்புறம் என் வீட்டுக்காரர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. நான் பேசுனேன், அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னா அப்போ அவர் சொன்னார் சப்ஸ்கிரைபர் கூட பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு. எனக்கு சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போகணுங்க அப்படின்னா, பரவாயில்லையே உனக்குனா இவ்வளோ ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆயிட்டாங்களா உங்களுக்கு கூட? என் வீட்டுக்காரர் என்ன கேட்குறாரு, உனக்கு என்ன உன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆயிட்டாங்களா, நம்ம ஃபேமிலியில் ஒருத்தங்கள ஆயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து எல்லாம் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி பேசுறீங்க. அவரே வந்து இப்ப சப்ஸ்கிரைபர் கூட பேசுனா சரி அவங்களோட பேச நான் அப்புறமா பேசுறேன் அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து அவரு உங்க கூட நான் வந்து ஐக்கியமாயிட்டேன்னு அவருக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால அந்த மாதிரி சொல்றாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன், பக்கோடா பண்ணி கொடுத்தாங்க, வெங்காய பக்கோடா, சாய் பண்ணி கொடுத்தாங்க, குடிச்சேன். எனக்கு அது சந்தோஷமா இருந்தது. வாங்க சிஸ்டர் நான் வந்து மார்க்கெட்ல சாமான் வாங்கி தரேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கார்டு வச்சு எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அங்கே கம்மியாக கிடைக்கும். அங்கே கொஞ்சம் கம்மி ரேட்டில் கிடைக்கும். ஸோ என்ன மற்ற கடையில் காட்டிலும் ஒரு 100 ரூபா ஒவ்வொரு இதுக்கு வந்து கம்மி ரேட்டில் கிடைக்கும். சரி உங்களுக்கு வேணுங்க நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கார்டு வச்சு வாங்கி கொடுத்தாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? யாருங்க இந்த காலத்தில் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க? ஹெல்ப் பண்ண வரமாட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு 1000 2000 ரூபாய்க்குன்னு வச்சுக்கோங்க, 2000 ரூபாய்க்கு சாமான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுவே வெளியே வாங்கியிருந்தா 3000 ரூபாய் இருந்திருக்கும். என்னது ஃப்ரூட்டு சப்ஜி எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே. அந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்கிறது பெரிய விஷயமா இருந்துச்சு. அவங்களோட சேர்ந்து சந்தைக்கெல்லாம் வந்து கொஞ்சம் காய்கள்லாம் வாங்கிட்டு இருந்தேன். அவங்க வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம், இப்போ விலை ஜாஸ்தியாக இருக்கு. ஏன்னா அவங்க பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்க கவர்மெண்ட் குவார்டர்ஸ் விட்டு வெளியே வந்தாக்கா கடை. ஸோ அதனால அவங்க வந்து லேட்டாக போய் வாங்கிக்குவாங்க. நம்மளுக்கு இருட்டாயிரும், பசங்க வந்து இருப்பாங்க, அவங்களுக்கு நான் சமைக்கணும், இனி சமைக்கவே இல்லை, இனிமேல் தான் சமைக்கணும். ஸோ அதனால நான் வந்துட்டேன், பசங்க பசியோடு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அது ஒரு சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு அவங்களோட பேசி. அவங்க ஹஸ்பண்ட் அவங்க வீட்டில் ஒரு மெம்பர்ஸ், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வாங்க சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா நிஜமாலுமே. டேய் கம்முனரே, எனக்கு என்னடா இந்த பொண்ணு இப்படியே சொல்லிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க. அது தனியாக இருக்கவங்களுக்கு தாங்க ஃபீலிங் தெரியும். எனக்கு காலைல அந்த சிஸ்டர் கூட சொன்னாங்க, கத்த எனக்கு கூட அந்த மாதிரி ஃபீலிங் இருந்திருக்கு சிஸ்டர். இப்போ இவங்க கிட்ட பேசும்போது கூட அந்த மாதிரி தான் சொன்னாங்க. மனசுக்கு அது ஒரு ஆறுதலாக இருக்குது. இங்கே எனக்கும் டெல்லியில் வந்து ஒரு நல்லா ஃப்ரெண்ட்ஸு இருக்காங்க அப்படின்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிறைய பேர்த்த மீட் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். நான் சொல்கிறேன் உங்களுக்கு கண்டிப்பாக. நான் கோயிலுக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை நான் ஈவினிங் கோயிலுக்கு வரேன். சரி, முன்னாடியே உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். வெள்ளிக்கிழமை வாங்க, மீட் பண்ணலாம். ஈவினிங் டைம், காலையில் கூட வரலாம். காலைல இந்த மழை தொட்டி தான் என்னால் எங்கேயும் போக முடியல. காலைல கூட ட்ரை பண்ணுறேன் நான் வர முடியுமான்னு சொல்லிட்டு. காலைல வர முடிஞ்சால் வரேன், இல்லைனாக்கா ஈவினிங் பார்க்கலாம். ஓகே, சரியா? பாட்டில் நீ வச்சிரு, நான் எடுத்து வச்சுக்கிறேன். நீ கீழே வச்சிரு, நான் எடுத்து வச்சுக்கிறேன். பிரக்யா, இந்த சப்ஜியில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வை. ஸோ திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும். சரி, என்னென்ன இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கிட்ட தான் போயிட்டே இருக்கேன். போகிற வழியில் இன்னைக்கு புதன் சந்தை, மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு நான் காலைல மத்தியானம் இருக்கும், மத்தியானம் 3 மணிக்கு அப்புறமா நான் கிளம்புனேன். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ இந்த வழியாக தான் புதன் சந்தைக்கு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. காலையிலேயே வந்து எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ சாமானை வேணுங்கிறவங்களாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இனிமேல் தான் சந்தை கூடும். நான் போகும்போது காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ காய்கறிங்களாம் வச்சுட்டு எவ்வளோ சந்தையெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்கட்டு. இப்போ நான் போகிறதுக்கு முன்னாடி அப்போ தான் சாமானமெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து பேஸ்கெட் வாங்கிட்டு டஸ்ட்பின் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ இன்னைக்கு வரும்போது வாங்கலாம்னு நினச்சா நான் வாங்க முடியல. நீ அடுத்த டைம் தான் வாங்கணும். இப்போ பாருங்கள், எல்லாம் அப்படியே அப்படியே காலியாக கிடக்கு. நீ சோழியப்பட்டூர் அது இது கடை, காய் கடை, மளிகை சாமானம் எல்லாம் வைப்பாங்க. அப்புறம் வந்து இந்த வழியாக தான் போகணும். இங்கே உள்ளே போனால் கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ்குள்ளே வந்து இந்த லைன் பூரா காய்கறி விற்றுட்டு இருப்பாங்க. இந்த கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ்குள்ளே தான் என்ட்ரி ஆகிட்டேன். முன்னாடி பாருங்கள், அணில் அவ்வளோ அழகாக உட்காந்துருக்கும். இங்கே வந்து கவர்மெண்ட்காரங்களுக்கு அந்த மளிகை கடையில் சாமானமெல்லாம் கிடைக்கும்ல, சரி நீங்கள் வந்து வாங்கிக்கோ சிஸ்டர், கம்மி ரேட்டில் கிடைக்கும் வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட தான் போய் வாங்கலான்னு போயிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதத்துக்கு கொஞ்சமாக திங்ஸும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. சரப்பு, சோப்பு இதெல்லாம் இல்லை. அப்புறம் எண்ணெய் எல்லாம் வாங்கிட்டு, எண்ணெய் எல்லாம் கம்மி தான், சரின்னு சொல்லிட்டு வாங்கலாம்னு வந்திருந்தேன். இந்த இடத்துல பாருங்கள், அணில் பாருங்கள், அது பாட்டுக்கு அழகாக உட்காந்து சாப்பிட்டு விளையாடிட்டு இருக்கு. உள்ள ப்ளே ஸ்கூல் இருக்குது. ஆனால் ஃபீஸ் ரொம்ப ஜாஸ்தி கேட்டாங்க. நான் அப்புறம் வயிற்றுக்காக கேட்டேன், ஆனால் ஃபீஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி கேட்டாங்க. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு கம்முன்னு இருக்கிறேன். இல்லைனாக்கா நான் வந்து இங்கே ஸ்கூலில் சேர்த்திருப்பேன். பார்க்குறேன் இந்த வருஷம், அடுத்த வருஷம் ஸ்கூலில் கிடைக்கலன்னா அப்புறம் இங்கே தான் ப்ளே ஸ்கூலில் தான் கொண்டு வந்து சேர்த்தணும். அணில் பாருங்கள் எவ்வளோ அழகாக உட்காந்து சாப்பிடுதுன்ட்டு. அதை பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருந்துச்சு, எவ்வளோ அழகாக அந்த கண்ணில் உட்காந்துட்டு நிறைய அணில் குட்டிங்க இருக்குங்க. இதுக்குள்ளே வந்து எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி கூட இருக்குது. அது இன்னொரு நாளைக்கு நான் கவர் பண்ணுறேன். ஸோ ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள் பெருச்சால் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது பூராமே கவர்மெண்ட் குவார்டர்ஸ் தான்.
ஆனால் வீடுங்க தான் சரியில்லை, எல்லாம் ஓதமையே அந்த இடிஞ்சு அந்த மாதிரி இருக்குது. பாவம் இங்கேயும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நல்லா இருக்குது கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ். இது ரொம்ப பழைய பில்டிங்கு, அதனால் இப்படி இருக்குது. பிளேஸ் எல்லாம் வெளியே நல்லா கட்டி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது இடமெல்லாம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அணில் பாருங்க அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்குது, அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்குது, நல்லா விளையாடிக்கிட்டு இருக்குது. இந்த பிளேஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுங்களா? ரொம்ப அமைதியாக இருக்கும். மரம் செடி கொடி எல்லாம் இருக்குது. இதில் முருங்கைக்கீரை <laughs> எப்படி ஓடுது பாருங்க. அப்புறம் முருங்கைக்கீரை, இது கருவேப்பிலை, அப்புறம் செம்பருத்தி பூ எல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கும். அப்புறம் நான் வந்துக்கிட்டே இருந்தேன், நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. வந்து என் கூட பேசிகிட்டு இருந்தாங்க. வாங்க சிஸ்டர், இதுக்குள்ளே தான் வந்து காய்ங்களாம் இருக்குது, நம்ம பறிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த அணிலை பார்த்துட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க வந்துட்டு நீங்கள் வாங்க நம்ம போய் காய் பறிக்கலான்ட்டு. அப்புறம் வந்து எல்லாம் சப்ஸ்கிரைபர் வந்ததுமே அந்த செடிங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அங்கே வந்து கொய்யாக்காய் வந்து நல்லா நிறைய கொய்யாக்காய் பறிச்சு இருந்துச்சு. தினமும் வேஸ்ட்டாக போகுது சிஸ்டர், எவ்வளோ கொய்யாக்காய் விழுந்து கிடக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே வந்து அந்த பிங்க் கலரில் இருக்கும்ல அந்த கொய்யாக்காய், இது ரொம்ப விலை ஜாஸ்தி. ஆனால் இங்கே கொய்யாக்காய் பாருங்க எவ்வளோ வேஸ்ட்டாக போகுது, உள்ளே வந்து புழுவாக இருக்குது. சிஸ்டர், அந்த சிஸ்டர் எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க, பாருங்க எவ்வளோ வேஸ்ட் ஆகுதுன்ட்டு. அணில் வந்து சாப்பிடும், நம்ம சாப்பிட்றதுக்கு இல்லை, இவ்வளோ அழகான பழம், ஆனால் நமக்கு சாப்பிட்றதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையில பழமெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, பார்க்கறதுக்கு அழகா இருந்துச்சு. ஆனால் வந்து சாப்பிட்றதுக்கு இல்லை, அணில் வந்து சாப்பிடும் போல. நிறைய கொய்யா மரம், அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம். இது நான் காமிக்கிறேன் பாருங்க, இது எலுமிச்சம்பழம். இதில் அணில் உட்காந்துட்டு இருந்துச்சு. அதை தான் வீடியோஸ் கவர் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து அணில் உங்களுக்கு வந்து தெரியல. அப்புறம் எலுமிச்சம்பழமெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா நாங்களும் அந்த சிஸ்டரும் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். கொய்யாக்கா பறிக்கலாம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கொய்யாக்கா பாருங்க பழுத்திருக்கு, இதை பறிக்கலாம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அந்த மரத்தை உலுக்கி நாங்கள் ரெண்டு பேரும் அதை படாப்பாடு பருத்தி எப்படியோ கொய்யாக்கா பறிச்சோம். ஒரு 5-6 கொய்யாக்கா பறிச்சோம். 2-3 கொய்யாக்கா கீழே வந்துச்சு. இது ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இதை எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இன்னும் பறிச்சுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் ஒரு ஆண்டி நாங்கள் பறிக்க பறிக்க வந்துட்டாங்க. இதுதான் நாத்தங்காய், நீங்கள் சொல்லியிருந்தீங்களம்மா நாத்தங்கான்ட்டு. அன்னைக்கு காமிச்சது வந்து அது ஆரஞ்சு பழம், இது வந்து நாத்தங்காய். இதுதான் சரி ஒரு நாளைக்கு பறிச்சுட்டு போய் ஊறுகாய் பண்ணி காமிக்கிறேன். ஸோ கொய்யாக்காய் பறிச்சுட்டு இருந்து அங்கே ஒரு ஆண்டி வந்துட்டு இருக்கிறாங்களா, அந்த ஆண்டி வந்து எங்களோட ஜாயின் ஆகிட்டாங்க நாங்கள் பறிக்கிறத பார்த்துட்டு. அப்புறம் 3 பேர் சேர்ந்து பறிச்சுட்டு இருந்தோம். பறிச்சுட்டு இருந்துட்டு அப்புறம் பழம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். அந்த ஆண்டி இருந்துட்டு இது சொத்தி ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அவங்க நானும் சேர்ந்து 3 பேர் சேர்ந்துட்டு பறித்தோம். 2 காய் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதுதான் கையில் வச்சுட்டு இருக்கிறேன். இது கொஞ்சம் ஓரளவுக்கு பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் கொரோனா ஃபேஸில் இருக்குது. ஸோ இது பறிச்சுட்டு வந்து அப்புறம் அவங்க வந்துட்டு இருங்க சிஸ்டர், எலுமிச்சம்பழம் பறிக்கலாம், பக்கத்துலேயே இவ்வளோ கண்ணு முன்னாடி ஏங்க பிஞ்சா இருக்குதுங்க, இதை போய் என்னங்க பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, பறிச்சு கொடுக்குறேன் சிஸ்டர் எடுத்து போங்க அப்படின்னாங்க. அது பார்த்தா ரொம்ப பிஞ்சா இருந்துச்சு. அட விடுங்க சிஸ்டர், இன்னும் கொஞ்சம் பழுக்குட்டு அப்படின்னாக்கா, இருங்க இருங்க பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டு தட்டி தட்டுன்னு தட்டி அது வந்து எலுமிச்சம்பழமெல்லாம் உருண்டு உருண்டு உழுந்துட்டு இருந்துச்சு. பிஞ்சா இருந்துச்சு. கொஞ்சம் பழுத்திருந்தா இனி நல்லா இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு வாழை மரமெல்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்கிற செடியெல்லாம் இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தோம் 2 பேர்.
நாத்தங்க. இவ்வளோ பெருசு வருமா நாத்தங்க? இல்லை, இதோட பெருசு வரும்.
3 மணிக்கு போனோம் அவங்க வீட்டுக்கு.
இந்த அளவு தான் லிமிட், இதுக்கு மேல இல்ல.
3 மணிக்கு போயிட்டு 6:30க்கு வந்தேன்.
அதுதான் 2 தாங்க இருக்குது.
அவ்வளோ நேரம் அவங்க கூட அவங்க ஹஸ்பண்ட் கூட பேசிட்டு ஜாலியாக அது உட்காந்துட்டு இந்த அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம்.
ஊறுகா போடுறது. இவங்க
அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் சிஸ்டர், இதில் வாழைப்பூவே இல்லை சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க.
இது அடிக்கவும் முடிய மாட்டேங்குது பாருங்க, இவ்வளவு பெருசா இருக்கு, இது எப்படி எடுக்கிறது?
சரி பரவாயில்ல விடுங்க, அது கொஞ்ச நாள் போனால் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம்.
அது எங்கேருந்து போய் அடிக்கணும்?
அப்புறம் மார்க்கு உள்ளே வந்து சாமான் தான் வாங்கலான்னு வந்தேன்.
அக்கா இல்லக்கா ஜி.
எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வேணும்னு இருந்துச்சு. அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு நான் எப்பயுமே போக மாட்டேன். இவங்க வந்து இங்கே கம்மியாக கிடைக்கும் வாங்க சிஸ்டர், என் கார்டை வச்சு வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. அடுத்து தான் வந்தேன். சரின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் இருந்தால் எல்லாம் வாங்கிட்டு இருந்தா. இருந்தப்போ டீ தூள், சரப்பு இதெல்லாம் இல்லை, சோப்பு, பருப்பு கொஞ்சம் 2 பருப்பெல்லாம் இல்லை. நான் மெயின் கடலை பருப்பு, இந்த பருப்பு தான், மைசூர் பருப்பு தான் வாங்கலான்னு போனேன். ஆனால் அந்த பருப்பு இல்லை. சரின்னு சொல்லிட்டு இந்த பாதாமு, இந்த முந்திரி பருப்பு இங்கே குவாலிட்டி நல்லா இருக்கும், அதனால சரின்னு சொல்லிட்டு இதை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
ம். அது கம்மியா தான் இருக்கும். அதுல எவ்வளவு போட்டிருக்கு?
முந்திரி பருப்பு அரை கிலோ இருந்தால் வாங்கியிருப்பேன்.
இது 800 சில்லறை இருக்கு.
முந்திரி பருப்பு 1 கிலோ இருந்துச்சு.
அப்ப அதை விட இதாதான் கம்மியா தான் இருக்கும்.
பாதாம் பருப்பு கிடச்சிது.
கேட்டாரு வாங்க, பில் எவ்வளோன்னு கேட்டாரு.
திராட்சை எல்லாமே இருந்துச்சு, கருப்பு திராட்சை எல்லாமே இருந்துச்சு. கருப்பு திராட்சை எல்லாம் பசங்க சாப்பிட மாட்டாங்க. இது பாருங்க, முந்திரி வந்து 1 கிலோவா இருந்துச்சு. 1 கிலோ வாங்கியிருப்பேன், என்ன பண்ண போறோம்? 1 கிலோ வாங்கி போறோம், சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து சீக்கிரமா காலி ஆயிரும். அதனாலேயே நான் வாங்கலை. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் வாங்கி எல்லாம் என்ன வேணுங்கிறத வாங்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்துட்டு இந்த காஷ்மீர் மிளகாயெல்லாம் பார்த்துட்டு கிடச்சிது. காஷ்மீர் மிளகா வாங்குவோம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பட் எனக்கு நான் வாங்கவே இல்லை. அப்புறம் சீரகம், மஞ்சத்தூள் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் எனக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வாங்கிட்டேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து திங்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால ஜாஸ்தி எதுவும் வாங்கலை. எனக்கு எங்கிட்ட என்ன இல்லையோ அது மட்டும் வாங்கிட்டு இருந்தேன். எண்ணெய் எல்லாம் கொஞ்சம் கம்மி ரேட்டு தான் சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கினேன். அப்புறம் சோப்பு இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு இருந்தேன். கடலை மாவு இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு இருந்தேன். சரி பசங்களுக்கு ஏதாவது பக்கோடா பண்ணி கொடுக்கணும்னு தோணுச்சுனாக்கா பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தேன். வாங்கிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு தான் போனேன். போனால் அவங்க டீ வச்சு கொடுத்தாங்க. டீயோட சேர்த்து வெங்காய பக்கோடா எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு இருந்தேன். அவங்களோட பேசுனேன், எனக்கு டைமே போனால் தெரியல. அவ்வளோ ஜாலியாக இருந்தது. அவ்வளோ சந்தோஷமாக அவங்களோட பேசி சிரிச்சுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க டீ ரொம்ப டேஸ்டியாக வச்சுருந்தாங்க. டீ நல்லா இருந்துச்சு. டீ வேணாம் சிஸ்டர், நான் விட்டுட்டேன் அப்படின்னாக்கா அவங்க கேட்கவே இல்லை. கொஞ்சமாக வச்சு கொடுக்குற சிஸ்டர் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி கூழ் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. கூழும் குடித்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க டிவியில் வந்து உங்கள் சேனல் நாங்கள் தினமும் இப்படி தான் போட்டு பார்ப்போம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து என்னோட சேனல் வந்து என்னோட அது அவங்க டிவியில் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. என்னடா குரல் ஒரு மாதிரியா இருக்கு, ஒரு மாதிரியா இருந்தது, எனக்கு சங்கடமா இருந்துச்சு. என்னடா இப்படி இருக்குது வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் இப்படி தான் சிஸ்டர் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ஃபேமிலியோட உட்காந்து பார்ப்பாங்க, பசங்களாம் உட்காந்து பார்ப்பேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரி இந்த அளவுக்கு வந்து நம்ம லைக் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வீட்டில் கிருஷ்ணர் சிலை அப்படியே அழகாக இருந்துச்சு பாருங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது பார்க்கறக்கு. பெரிய சிலையாக இருந்துச்சு. அவங்கள அது பார்த்துட்டு அவங்க வந்து தினமும் சேட்ஸ் இந்த மாதிரி தான் சிஸ்டர் போட்டு பார்த்துட்டு இருப்பேன். அவங்களுக்கு யாருமே அங்கே இல்லை. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் உட்காந்து தனியாக இருக்காங்களா, அதனால அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். பாப்பா பாருங்க, பாப்பா தம்பி, இவங்களுக்கு ஒரு பாப்பா ஒரு தம்பி. அப்புறம் பாப்பா தான் இந்த டிராயிங் பண்ணா, ரொம்ப அழகாக இருந்துச்சு பாருங்க, எவ்வளோ அழகாக வந்திருக்கான்ட்டு.
அது கலரெல்லாம் பண்ணி அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப அழகா பண்ணியிருந்தா. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்துச்சு. அப்படியே மேலே எல்லாம் வச்சிருந்தாங்க. பாப்பா அழகா பண்ணியிருந்து, உங்களுக்கு நான் ஒரு டிராயிங் பண்ணி கொடுக்குறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி சிஸ்டர், நல்லா பாப்பா டேலண்ட் நல்லா இருக்கு. டிராயிங் பண்றதுல பயங்கர டேலண்ட் போல. ரொம்ப அழகா டிராயிங் பண்ணியிருந்தா, பார்க்கறதுக்கு சூப்பரா இருந்துச்சு. நான் போகும்போது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். கடை ஒரு கடை கூட இல்லை. இப்போ வரும்போது பாருங்க எவ்வளோ கடை இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா பார்த்துட்டேன்னு அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் வந்து வாங்குவாங்க போல். என் கூட தான் வந்துட்டு இருந்தாங்க. லேட்டாக தான் சிஸ்டர் அப்புறமா வந்து வாங்குவேன், இப்போ வந்து வந்தால் விலை ஜாஸ்தியாக இருக்கும். ஆமாம், இப்போ கொஞ்சம் வந்து வெளிச்சமாக இருக்குல்ல, இப்போ விலை ஜாஸ்தியாக இருக்கும். கொஞ்சம் இருட்டு கட்டிடுச்சுனாக்கா விலை கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. நம்மளுக்கு வந்து இருட்டில் நம்ம வீடு வீடு போய் சேர முடியாது. இவங்க இங்கே பக்கத்துலேயே இருக்காங்க. சரி, இவங்க இப்படியே போய் வாங்கிட்டு போய்க்குவாங்க. நம்மளால வந்து வாங்க முடியாது. அதனால வந்து நேரத்துலேயே வந்து நான் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க கூட பேசிட்டு கொஞ்சம் காய்ங்கெல்லாம் வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ மாம்பழம் எல்லாமே இருந்துச்சு. எனக்கு தேவையான கொஞ்சம் காய்கள்லாம் வாங்கினேன். ஜாஸ்தியெல்லாம் வாங்கல, காய் கொஞ்சமாக வாங்கிக்கலாம், இங்கே வேணும்னா வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அளவாக வாங்கியிருந்தேன். ஸோ வேணுங்கிற அளவுக்கு பாலக்கீரை வாங்கினா எல்லாம் மழை நனைஞ்சிருக்கு, கெட்டு போயிருங்கிற ஒரு பயமும் இருந்துச்சு. அதனாலேயே வந்து கொஞ்சமாக வாங்கிக்கிட்டேன். அப்புறம் இன்னைக்கு பக்கத்தில் வந்துச்சுன்னா வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக அளவாக மட்டும் வாங்கிட்டு சந்தையில் அப்படியே நின்றுட்டு இருந்தேன். இதுதான் முள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறது. எங்கள் ஏரியா பாப்பாங்க வேற வந்துக்கிட்டே இருந்தாங்க. எங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. எங்களை வீடியோ எடுக்கிறீங்களா அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஒதுங்கி போனாங்க பசங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சிரிச்சுக்கிட்டே வீடியோஸ் பண்ணியாச்சு. ஸோ பாப்பா வர சொல்லி இந்த பேக் வந்து நான் மளிகை சாமானும் வாங்கிட்டேன்னா காய்கறிங்களும் வாங்கிட்டேன்னா அது ரொம்ப வெயிட் ஆயிடுச்சு. அதனால பாப்பா வர சொல்லியிருந்தேன், வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகணும். ஸோ இன்னைக்கு பஜார்லேருந்து என்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாம். வெங்காயம் தான் வாங்கிட்டு வந்தேன். 2 கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன். காய் ஜாஸ்தி வாங்கிட்டு வரல, இங்கேயே காய் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அதனால காய் வாங்கிட்டு வரல. பீட்ரூட் வாங்கிட்டு வந்தேன். பீட்ரூட் வந்து நிறைய சாப்பிடுங்க. நெல்லிக்காய் தேடினேன், நெல்லிக்காய் கிடைக்கல. ஸோ பீட்ரூட் 2 கிலோ வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து கொஞ்சம் சொரக்காய், பப்பு கோஸ் வாங்கிட்டு வந்தேன். இவளுக்கு ஃப்ரூட்டு கொடுக்கறதுக்கு பப்பு கோஸ். பப்பு கோஸ்னா என்னன்னு சிஸ்டர் கேட்டேன். பேரிக்காய் தான் பப்பு கோஸு, அதுதான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து இந்த காய் தான் வாங்கிட்டு வந்தேன். ஓகேங்களா? அப்புறம் சொரக்காய் கிச்சனில் வந்து உட்காந்துக்கிச்சு பாருங்க. சொரக்காய் ஒன்று, வெண்டைக்காய் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன், பொரியல் பண்ணலான்ட்டு. அப்புறம் வந்து இது கருணைக்கிழங்கு, இது 50 ரூபாயாம் ரவுண்டு காய். ஸோ இதுதான் வாங்கிட்டு வந்தேன். காய்ங்க இவ்வளோதான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து மளிகை பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்தேன் கொஞ்சம். பார்த்தலாம். இது வந்து காஷ்மீர் மிளகா, இது வாங்கிட்டு வந்தேன். குழம்பு வச்சா ரெட்டாக தெரியுங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் உப்பு ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அங்கே வாங்கினா கொஞ்சம் கம்மி ரேட்டு, அதனால வாங்கிட்டு வந்தேன். ஸோ இது வாங்கியாச்சு.
अब दिखा
எண்ணெய் வந்து ஃப்ரோச்சன் 2 லிட்டர் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதில் இருக்கு நினைக்கிறேன்.
भाई, ये भी क्रोकोडाइल कब है?
பாதாம் வாங்கிட்டு வந்தேன். பழம் நசுங்கி போச்சு.
<laughs>
கொய்யாக்காய் அங்கே பறிச்சேன்ல, அதுதான் கொண்டு வந்தேன்.
स्टार फिश।
ஸோ பழம் நசுங்கிருச்சு. இங்கே அது
अम्मा, ये स्टार फ्रूट है ना?
அப்புறம் எப்படி ஆகிப்போச்சுன்ட்டு அங்கேருந்து கொண்டு வந்து வேஸ்ட்டாக போச்சு. எடுத்து வீசிடு. இந்த
क्यों फेंकना?
தந்த எலுமிச்சம்பழம் இரு, நான் தான் பாஸ் எடுக்கிறேன்ல. இவன் அவசரப்படுறது இதுக்குதான். இந்தா இந்தா
मैंने खा लिया वहीं पर।
கப்பு இந்தா. ஸோ பாதாம் வாங்கிட்டு வந்தேன் ஒரு இது பேக்கெட். அங்கே கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிறதுனால. இது வந்து சுண்டல், பெரிய சுண்டல் வாங்கிட்டு வந்தேன். இது கொஞ்சம் சுண்டல் வந்து நல்லா இருக்கும் பெருசு பெருசாக, அதனால இது வாங்கிட்டு வந்தேன்.
मुझे रख दिया।
எண்ணெய் ஃப்ரோச்சன் 2 லிட்டர் வாங்கிட்டு வந்தேன்.
तूने खा लिया ना?
இது காலாச்சீரா அது வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் சோப்பு 2 வாங்கிட்டு வந்தேன்.
इसको रख लिया,
குளிக்கிற சோப்பு 2 வாங்கிட்டு வந்தேன்.
रख लिया।
हाँ।
அப்புறம் வந்து துவைக்கிற சோப்பு 2, டைடு இதுதான் 2 வாங்கிட்டு வந்தேன்.
दे दिया अंदर पैकेट नहीं जीता।
அப்புறம் வந்து உளுந்து, ஐயோ எப்படி இருக்குது பாரு, கழுவிட்டோம் பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்ட்டு பழம் நசுங்கி.
तूने चिप्स दिया था तक मैं दो।
உளுந்து வாங்கிட்டு வந்தேன். கவரில் போட்டிருந்தேன்னா தெரியல, பார்க்கணும்.
ये पर अच्छा नहीं है क्या?
இந்த கட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த கழுவிட்டோம். ஸோ எலுமிச்சம்பழம் ஒரு கையாக இருக்குது. இந்த பேக் கந்தாவாயிருச்சு, கழுவி வைக்கணும். இப்போ நான் சப்ஸ்கிரைபர், நான் பக்கோடா சாப்பிடவே இல்லை, கொடுத்து அனுப்பிச்சாங்க. பாப்பா அவங்களா கொடுங்க சிஸ்டர் அப்படின்ட்டு சொன்னாங்க. சாப்பிடுங்க. இந்த ஸோ இதுதான். அப்புறம் இன்னொரு பையில ஆளுக்கு தூக்கிட்டு வர முடியல, அதனால ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பையில தூக்கி போட்டு எடுத்துட்டு வந்தோம். கடலை மாவு தான் வாங்கிட்டு வந்தேன். சரி ஏதாவது பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்ட்டு வாங்கிட்டு வந்தேன்.
पंच।
அப்புறம் வந்து சாஸு வந்து கம்மியாக கொடுங்க, மிர்ச்சி டமாட்டோ சாஸு பசங்க இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிட்றாங்க, அதனால வாங்கிட்டு வந்தேன்.
मिर्ची टमाटर सॉस।
ஸோ இதுவும் சைடில் வச்சிடலாம். அப்புறம் வந்து டைடு சரப்பு ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் டீ தூள் நம்ம எப்பவுமே டாட்டா தான் வாங்குவோம். ஸோ இப்போதைக்கு வாங்கிட்டு வந்த ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் மந்த்லேருந்து பாலோட ஹார்லிக்ஸ் போட்டு கொடுத்துட்றேன், அப்போ குடிங்க.
हाँ।
ஆ நே
क्यों?
நிற்கும். டீ இதெல்லாம் கம்மி பண்ணணும். அடுத்த மாதம் அப்பா இதெல்லாம் வாங்கிட்டேன். அப்புறம் மேகி வாங்கிட்டு வந்தேன். சரி பசங்க சரி அது வாங்கிட்டு வந்தேன்.
मैगी नहीं होता, वो मैगी होता है।
பசங்களுக்கு சரி சாப்பிடுச்சுன்னா தோணுட்டு சாப்பிட தோணுச்சுன்னா சாப்பிட்டுன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இதுவும் இந்த சைடில் வச்சிடலாம். இது உன்னோட ஜூஸா இது வச்சுக்கோ.
यार।
மாம்பழம். ஸோ இது மாம்பழம் வாங்கியாச்சு.
मामला है, मामला।
எண்ணெய் இந்த 2 லிட்ரு. அவ்வளோதான் இந்த மாதத்துக்கு. இதுதான் இந்த மாதத்துக்கான பட்ஜெட் சாமானம். பருப்பு வந்து கடலை பருப்பும் மைசூர் பருப்பும் தேடினேன், அது 2 மட்டும் கிடைக்கல. ஸோ அடுத்த மாதம் போய் வாங்கிக்கலான்ட்டு விட்டுட்டேன். இப்போதைக்கு இவ்வளோ வாங்கியாச்சு. அடுத்த மாதத்துக்கு பார்க்கலாம் நீ எவ்வளோ வருதுன்ட்டு, பட்ஜெட் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். ஓகே சரியா? ஓகே.
ஸோ இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. சின்னதாக தான் பண்ணியிருந்தேன். நாள் பூரா சப்ஸ்கிரைபரோடவே சந்தோஷமா இருந்தது. பார்த்துருப்பீங்க, அங்கே ஏரியால செடி கொடி மரம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த நீங்கள் என்னமோ ஒரு பழம் காமிச்சிங்களா, அது ஆரஞ்சு பழமா? பெரிய பழம் நாத்தங்கான்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அது நான் நாத்தங்காய் இல்லை, ஆரஞ்சு பழம். நான் இன்னைக்கு காமிச்சு பாருங்க, அதுதான் நாத்தங்காய். ஸோ ஆரஞ்சு பழம் ஒரு நாளைக்கு சீசனில் பழுக்குமா, அன்னைக்கு நான் போய் பறிச்சுட்டு வரேன். அது பறிச்சுட்டு வந்து உங்களுக்கு நான் நாத்தங்காய் வேணால் பறித்து ஒரு நாளைக்கு நான் வந்து ஊறுகாய் போடுறேன். நாத்தங்காய் இப்போ என்னைக்காவது பறிச்சுட்டு நான் வந்து ஊறுகாய் போடுறேன். அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன், சரி ஒரு நாளைக்கு டைம் கிடைக்கும்போது அது ஹைட்டாக இருக்குது, பறிக்க முடியல. அங்கே வீணாக தான் எல்லாம் தொங்கிட்டு இருக்குது, யாரும் பறிக்க மாட்டாங்க போல. கொய்யாக்கெல்லாம் அப்படியே அப்படியே பழுத்து பழுத்து கீழே ஒளிஞ்சு கிடந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் புழு விழுந்து கிடக்கு, அதனால சாப்பிட்றதுக்கு மனசு வரல. சரி பார்க்கலாம். சரியா, இன்னொரு நாளைக்கு போகிறேங்க. இருக்க எக்ஸசைஸ் பண்ணுற மிஷின், நல்ல எக்ஸசைஸ் பண்ணுற ஏதாவது பார்க்கெல்லாம் இருக்குது. ஸோ அதுவும் ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். சரியா? சரியா, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். சின்னதாக தான் பண்ணியிருந்தேன். ஓகே, நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.